நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இதனால் வரையில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்து வந்தார். அப்போ ஆறாம் இடம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? செப்டம்பர் பதினாறுலேருந்து மேஷராசிக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மேஷராசி என்பவர்களுக்கு குறிப்பாக அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடிய, டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் தான் ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு ஃபீல்டு, அந்த பில்டர்ஸு, டிசைனர், இன்னும் சொல்லப்போனால் கேடு, பிளானர்ஸு. அப்போது இந்த மாதிரி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். பொதுவாக மேஷராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அதிகமான மனக்கவலை, மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதவங்க மேஷராசி என்பர்கள். அவன் அவன் பொருள் எனக்கு வேணாம் சாமி, நான் சம்பாதிக்கிறது எனக்கு இருந்தால் போதும். அப்போது இந்த மாதிரி மேஷராசி என்பர்களே, நீங்கள் எந்த உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் லாபம் கிடைக்க மாட்டேங்குதா, வரவு செலவு இல்லாமல் இருக்கா, சி இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ட்ரபுள் இருக்குமே. ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் இது சரியாகும். ஜாபில் ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால், என்கொயரிகள் இருக்குமே ஆனால், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலைப்படாதீங்க.
மேஷ ராசி அன்பர்களே, அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாகும். அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு, ஜெயிக்கிறதுக்கான வழி இருக்குது, தப்பிச்சுக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது, பரிகாரங்கள் உண்டு. அதை அறிந்து செய்வீர்களேயானால் வெற்றி நிச்சயம் மேஷ ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த் வைஸு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணும். அப்போ ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இருந்தால் நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, உண்மையான மருந்து கிடைக்கும், ஆயுள் பாவம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம், நீடோடி வாழ்வீங்க மேஷராசி அன்பர்களே. அப்போ இதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் தான் கை கொடுக்கும். மருந்து மாத்திரை எப்படி காப்பாற்றுதோ அதை போல் கிரகம்தான் உங்களை காப்பாற்றும், தெய்வந்தான் துணை நிற்கும். அப்போ நோய்கள் இருக்குமேயானால், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் அவையும் சரியாகும். திருமணங்கள் கைகூடும். மெயினாக ரெண்டாவது கல்யாணம், அது சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் நடந்தே தீரும். கவலைப்படாதீங்க, நல்லது நடக்க போகுது. எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டு, எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதுக்கு உங்கள் ஜாதகம்தான் பேசும், உங்கள் ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.